நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ராஜீவ்காந்தி சாலை அதுவே விளைநிலத்தை அழித்து போடப்பட்டது தான். நீங்கள் இன்னைக்கு இருக்கிறீங்களே அதான் வள்ளுவர் கோட்டம் இருக்குது, அதுவே ஏரி மேலே கட்டப்பட்டது தான். அதை சொல்லிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அதுதான் கேள்வி. எதுவும் தாக்கம் இல்லைல்ல, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. எதுக்கு பதில் சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு, அண்ணாமலை பதில் சொல்கிற அளவுக்கு, மற்ற கட்சி தலைவர்லாம் பதில் சொல்கிற அளவுக்குன்னா விஜய் போய் பார்க்கறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்களுக்கு அப்படியே எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க. ஒன்றும் இல்லைன்னா அப்பாடா அப்படின்ட்டு இன்னும் ஒன்றும் இல்லையா, ஏய் பனையூர் அரசியல், ஏய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு எகிரி அப்படியே அடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நேற்று மறுபடியும் வெளியே வந்தோன்னா மறுபடியும் இப்படி இருக்கிறாங்க. விஜய் இங்கே அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. அது அவருடைய ரெப்ரஸன்டேட்டிவ் பேசிட்டு கால் போட்டு கொடுத்துருக்காரு ஃபேஸ் டைம். இது உளவுத்துறை கூட மிஸ் பண்ணிருச்சு அப்படின்றாங்க. அப்போ அதெல்லாம் மீறி selvaperunthagai சொல்றாரு அப்படின்னா அவருக்கு சிக்னல் கிடைக்காம அவர் எப்படி சொல்லுவார்? அப்போ ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி நகருது. காங்கிரஸ் விஜய் கூட்டணி வச்சா இடதுசாரி சும்மா இருப்பாங்களா? பங்கு எங்க போற, நானும் வரேன் பங்குன்னு வந்துருவாங்க. இங்க சரியில்லை, மேட்டர் சரியில்லைன்னு வந்துருவாங்க. விசிகா பார்த்துக்கினே யோசிச்சுட்டு இருக்குல்ல, பாமக இருப்பங்கு வந்துடுறேன்னு அவர் ஜாயின் பண்ணுவாப்புல. இங்கே தான் யாருமே இல்லையா. அவர்கிட்ட போனாலே தலைவர் வருவார், தலைவர் எல்லாத்தையும் சொல்லுவார், தலைவர் தான் எல்லாம். ஏப்பா அங்கே அந்த கையில் எடுங்கப்பா, நீங்க வேற அப்படியே போயிடுறாரு மைக் எடுத்துட்டு. அவர் வந்து பொதுச் செயலாளர். என்ன பண்ணுவீங்க நீங்க? அவங்க தான் ரெடியா இருக்காங்களா? பிஜேபியே வேணாம், பாசிச சக்தியை வீழ்த்துவோம், நாங்களும் ரெடின்னு அவங்க நிற்கிறாங்களே. பாமக கூப்பிடுங்களேன் பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பரந்தூருக்கு விஜய் போய் அவரை அங்கிருந்த போராட்டக்காரர்களை சந்தித்து அவருடைய உரையை நிகழ்த்தி இருந்தார். அவருடைய ஸ்டாண்ட் என்னங்கிறதையும் வெளிப்படுத்தி இருந்தார். அரசியல் ரீதியாக வந்து பெரும்பாலும் எல்லாரும் ஆமாங்க போராட்டக்காரர்களை போய் பார்த்துருக்காருன்னு வரவேற்கிறாங்க. ஆனால் ஆளும் தரப்பு சில விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. அதே நேரத்தில் அவர் சொன்ன சில குற்றச்சாட்டுகளையும் மறுத்திருக்கிறாங்க. எனக்கு இங்கே பர்மிஷன் தரலன்னு சொன்னது, அதே போல் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குன்னு சொன்னது, இதெல்லாமே அவங்க மறுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில் நேற்று நிகழ்வுகள் குறித்து உங்க கருத்து என்ன?
மறுக்கிறது தான் அவங்க வேலை. ஆமான்லாம் எப்படி சொல்லுவாங்க? அதனால் ஏதாவது ஒன்று மறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இவங்க சொல்கிற காரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இது. அதனால் அது என்னென்னா, அவர் சொல்கிற குற்றச்சாட்டுகள் பல இது வந்து நம்மளை யோசிக்க வைக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த மக்களை போய் சந்திக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே கூட நான் இப்போ கூட நீங்கள் கிளம்பி போகணுன்னா கூட பார்க்க முடியாது, உள்ளே போக முடியாது. அது ஏதோ பாகிஸ்தானு வாகா எல்லை மாதிரி இது மாதிரி நீங்கள் போய் உங்கள் சொந்தக்காரே இருந்தால் கூட அவங்க சொல்லி அவங்க வந்து உங்களை கூப்பிட்டு போகணும். அந்த அளவுக்கு தான் அந்த ஒரு
தனிநபர்கள்லாம் போனால் அப்படி எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்களே.
நான் விசாரித்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் போனால், அதாவது உள்ளே இருந்து சொல்லிடணும், எங்களை தான் பார்க்க வர்றாங்க அப்படின்றதெல்லாம். அப்படி சொல்லிட்டா அவங்களுக்கு இது அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. அப்படி என்ன பெரிய நீங்கள் தடுத்து என்ன பண்ண போகிறீங்க? இதே இது 8 வழிச்சாலைக்கு அவ்வளோ ஒரு இது போராடினி, அதுதான் அவர் கேட்குறாரு. 8 வழிச்சாலைக்கு ஒரு நியாயம், டங்ஸ்டனுக்கு ஒரு நியாயம், இது ஒரு நியாயமானு. இன்னொன்று வந்து நேற்று அவர் பேசுனது வந்து ஒரு பெரிய அளவுக்கு ரீச். நீங்கள் மற்றவங்க கையில் எடுக்கிறதோட விஜய், அதனால தான் சொல்கிறது இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்கிறது. இறங்குனீங்கன்னா வேறு லெவலு. அப்போது அந்த இறங்கும் போது இவர் பேசுகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு முந்திக்கிட்டு வந்து பதில் சொல்கிறாரு. இவர் பேசி முடித்தோடனே திமுக தான் கஷ்டம் அப்படின்ட்டு கூட்டாளியும் கூப்பிட்டுக்கிறாங்க, நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்கன்னு. உடனே அவர் அண்ணாமலை ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர்றாரு. அவர் வெளியில் வந்துட்டு மாற்று இடம் சொல்லுங்கன்றார். நீங்கள் வந்து இந்த இடத்த பிடிச்சிக்கிங்க, அந்த இடம் தப்புங்க, எங்கள் இடம் வாழ்விடங்க இது, நீங்கள் என்னங்க அப்படின்னா, அப்போ வேறு இடம் நீ சொல்லு அப்படின்னா என்ன நியாயம் இது? இதே வாதத்தை அண்ணாமலை வேற ஒரு இதில் வச்சா வேறு மாதிரி பேசுவார். நீங்கள் வந்து இடத்த பிடிச்சிட்டு நீங்கள் எங்கள்கிட்டயே வேறு இடம் சொல்ல சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பார். ஆனால் இன்றைக்கி வந்து விஜயை வேறு இடம் சொல்லுன்றாரு. பரந்தூர் மக்கள் சொல்கிறாங்கல்ல, வேறு இடம் சொல்கிறாங்கல்ல, ட்ரை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இவ்வளோ ஒரு அதிகார பலம் ஆட்சி பலம்லாம் வச்சுருக்கீங்கள, வேறு இடம் ட்ரை பண்ணுங்கள். அது என்ன பரந்தூரே வேணும்? ஆனால் இவங்க முதல்ல பேசுனதெல்லாம் வேறு. நாங்கள் ஒன்றும் சொல்லல, ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் கேட்டுச்சு ஏர்போர்ட்டு வேணும்னு சொல்லிட்டுன்னு ஒன்று சொன்னாங்க. ரெண்டாவது இவர் பாரிவேந்தர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அன்னைக்கு அன்றைய விமானத்துறை அமைச்சர் வந்து, நாங்கள் ஒன்றும் பரந்தூர் சொல்லல, நாங்கள் இடம் கேட்டோம், அவங்க தான் பரந்தூர்னு சொன்னாங்க. பரந்தூர்ன்றது எங்கள் சாய்ஸ் கிடையாது. இன்றைக்கி அண்ணாமலையும் சேர்ந்துக்கிட்டு வந்து பரந்தூருக்காக பறிஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அதாவது நாளைக்கே இந்த பரந்தூர் இல்லைன்னா தமிழ்நாடு அவ்வளோதான், ஒன்றும் விளங்காது, தொழில் வளர்ச்சி எல்லாம் தடுக்கிறாங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ 8 வழிச்சாலை மட்டும் என்ன? அதனால் நீங்கள் அந்த கவர்மெண்ட்டு சொல்லிச்சு 8 வழிச்சாலை இருந்தால் இன்னும் கொஞ்சம் வியாபாரங்க இதெல்லாம் இதாகணும். அன்னைக்கு என்ன பேசுனீங்க. அதுக்கப்புறம் அது 6 வழிச்சாலை, அப்புறம் அது பசுமை வழிச்சாலையா அப்படி. சரி, அன்றைக்கி 8 வழிச்சாலையில் போராட்டினாங்களே, அன்னைக்கு இந்த மாதிரி அண்ணாமலை யாராவது 8 வழிச்சாலை மாற்றிக்கலாம் வேறு ரூட்டு காமிங்கன்னு யாராவது சொன்னாங்களா? அதனால் இந்த மாதிரி வெற்றுவாதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் யாரோட கூட்டணியில் இருக்காங்கன்றதெல்லாம் அப்படியே லைட்டாக பூனைக்குட்டி வெளியில் வருதுன்ற மாதிரி வருது. இது ஒரு பாட்டு வச்சிங்களேன். விஜய் நேற்று பேசுனதில் ரொம்ப பக்காவாக பேசினார். ஆனால் வெறுமனே பரந்தூர்னா பரந்தூர் மட்டும் பேசுவேன் அப்படின்ட்டு அதை மட்டும் பேசிட்டு போயிட்டார்.
இல்லை அங்கே போய் அதுன்னு பேசுகிற பொருத்தமாக இருக்கும். பரந்தூருக்கு போயிட்டு அவர் எல்லாத்தையும் பேசினார்னா அரசியல்வாதி ஆகிட்டார், இவர் அரசியல் பண்ணுறதுக்கு இங்கே வந்துட்டாரு.
ஆமாம், அவியலா பண்ணுவாங்க, அரசியல் தான் பண்ணுவாங்க.
பண்ணலாம். இல்லை அந்த இடத்துல அந்த மக்களை வச்சுக்கிட்டு மற்ற விஷயத்த பேசினா அதுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்காம போயிடும்ல.
அப்போ எதுக்கு வீடியோவில் டிவியில் போய் எடுத்தாங்க? நீங்கள் எப்படி பார்த்தீங்க? பரந்தூரில் போயா பார்த்தீங்க?
இல்லை அவர் நேற்று அதை பேசாமல் இன்னும் 4 விஷயத்த சேர்த்து பேசியிருந்தாருன்னா நம்ம எல்லாத்தையுமே பேசியிருப்போம், பரவலாக இருக்கும். அது கவன குவிப்பு அங்கே பரந்தூருக்கு தான் தேவைப்படுது.
ஆமாம்,
இப்போ
பரந்தூருக்காக போகிறார், பரந்தூர் மக்களுக்காக போய் பேசுகிறார். அதோடு சேர்த்து எல்லா விஷயங்களும் பேசினா தான் நீங்கள் ஒரு தலைவர், மற்ற விஷயங்களும் நீங்கள் அரசுக்கு ஒரு அழுத்தம் வரும். நீங்கள் வந்து அடிக்கடி இப்போ சீமான் மாதிரி அண்ணாமலை மாதிரி டெய்லி பார்க்குறீங்க, அப்போ நீங்கள் பரந்தூர் போகிறீங்கன்னா ஏன் அதை விட்டு வேறு எதாவது பேசிட்டீங்கன்னா அது ஓகே. நீங்கள் அந்த குறிஞ்சி மலர் மாதிரி அக்டோபர் 27க்கு அப்புறம் இன்றைக்கி தான் வெளியில் வந்திருக்கீங்க. நடுவில் அந்த புத்தக வெளியீட்டுலலாம் கணக்கில் வராது. அப்போ நீங்கள் வர்றீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் அண்ணா யூனிவர்சிட்டி தொடங்கி அந்த சமூக ஆர்வலர், முன்னாள் திமுக கவுன்சிலர், அதிமுக கவுன்சிலர் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார், அந்த விவகாரம் வரைக்கும் கையில் கொட்டி கிடக்குற விஷயம். இது எல்லாத்தையும் தொட்டு பேசிட்டு இறுதியாக பரந்தூர் மேட்டரை ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு நான் உங்களோட துணை இருக்கிறேன்னா அது நல்லாயிருக்கும். சட்ட ரீதியாக நான் உங்களுக்கு துணை இருப்பேன்றார்ல, இதை தான் நம்ம இதுக்கு சொன்னோம். அண்ணா யூனிவர்சிட்டி சட்ட ரீதியாக இறங்குங்க, துணை இருங்க, பண்ணுங்க அப்படின்னு. அப்போது இந்த விவகாரத்தில் வந்து அவர் அதாவது இந்த பரந்தூர் மேட்ரு மட்டும் பேசிட்டு போனது வந்து அவங்களுக்கே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு. அப்பாடா வேறு எந்த மேட்டரையும் பேசலடான்னு. நீங்கள் எல்லா மேட்டரையும் தொட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஒவ்வொரு மேட்டருமே பேசு பொருளாக மாறும். புதுசாக அண்ணா யூனிவர்சிட்டி பேசிட்டாருன்னா 2 நாளைக்கு அது அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு லைவில் இருக்கும். அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு இஷ்யூ பேசினார்னா அது கொஞ்சம் அழுத்தம் ஆகும். அவங்களுடைய தொண்டர்களும் தெரிஞ்சுக்குவாங்க, அந்த விஷயமும் லைவ்ல இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் அதுதானே ஒரு அரசியல்வாதிக்கு வேலை. வந்தீங்கன்னா எல்லா விஷயம் பேசி அடிச்சிங்கன்னா தான் பயப்படுவாங்க.
நேற்று விஜய் போனதுலேயே வேற சில விமர்சனங்களும் வருது. அவர் கையில கொடி எடுத்துக்கிட்டு போறாரு, துண்டெல்லாம் போட்டுட்டு போறாரு, இவ்வளோ பேரை கூப்பிட்டுட்டு போறாரு, அந்த மக்களை தான் சந்திக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்றாங்கல்ல, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இன்றைய முதலமைச்சர் வந்து பல போராட்டங்களுக்கெல்லாம் போய் ஆதரவு தெரிவிக்க போயிருக்காரு. அங்கே போகும்போது அவங்க ஒரு மெரினால இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்குதுன்னா அவருடைய சகாக்களோட ஒரு 10 பேரோட போயிருப்பாரு, ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்திருப்பாரு. நான் ஊரையே திரட்டிட்டு போவேன் அப்படின்னா அப்போ உங்களுடைய நோக்கம் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்லை அரசியல் பண்றதா அப்படின்ற கேள்வி. கையில கொடியெல்லாம் எடுத்து இப்படி காமிச்சிட்டு போகும்போது அந்த இடத்துல அதை பண்ணலாமா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்களே.
மெரினா போராட்டத்தை விட்டுருங்க. மெரினா போராட்டக்காரர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொடியோடு யாரும் வரக்கூடாது, எந்த அடையாளத்தோட இங்கே வரக்கூடாது, பாதி பேருக்கு அனுமதியே கிடையாது, அந்த மாதிரிலாம் நடந்தது. அதை விட்டுருங்க. பொதுவாக ஒரு போராட்டத்துக்கு போகிறாங்க ஆதரவு தெரிவிக்கணும்னா அவருடைய கட்சி அவருடைய கொடி தூக்கிட்டு போகிறாரு. அவர் தான் நான் மற்றவர்கள் மாதிரி இல்லைன்ட்டார்ல, அப்போ அவருடைய கொடியை அவர் தூக்கிட்டு போகிறதுல அதில் தப்பு கிடையாது. இன்னொரு பிரச்சனை, இந்த மாதிரி அறிவிச்சிட்டு போகும்போது தொண்டர்கள் தரல தான் செய்வாங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தானே அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நாங்கள் வந்தால் இந்த மாதிரி கூட்டம் கூடும், அந்த பிரச்சனை வரும்ன்றாங்க. நீங்கள் இந்த மாதிரி, அதாவது இது இந்த மாதிரி வாதங்கள் எல்லாமே எதுக்குன்னா இதை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ராஜீவ்காந்தி சாலை அதுவே விளைநிலத்தை அழித்து போடப்பட்டது தான். நீங்கள் இன்றைக்கி இருக்கிறீங்களே அதுதான் வள்ளுவர் கோட்டம் இருக்குது, அதுவே ஏரி மேலே கட்டப்பட்டது தான். அதை சொல்லிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அதுதான் கேள்வி. எங்கே ஸ்டாப் பண்ணுவீங்க? அப்படி ஒன்று இருக்குல்ல. இன்னொன்று, அந்த குலசேகரப்பட்டினத்தை இவர் ஆதரிச்சார், அது ஒரு 2 ஏக்கரு. இன்னொன்று அது அந்த சைட்லலாம் உங்களுக்கு ஒரு இதுன்னா இன்னொரு இடத்துல கொடுத்துட போகிறாங்க. இப்போ வேறு இடங்கள் எடுத்தாங்க வச்சுங்க, இப்போ காஞ்சிபுரமோ இல்லை ஒரு வேறு இடத்துல விவசாய நிலம் தான் எடுக்கிறாங்கன்னா ஒன்று காம்பன்சேஷன் கொடுப்பாங்க, ரெண்டாவது ஏர்போர்ட் வருது, ஏர்போர்ட்டில் ஒர்க்கு அதுக்கான இடம் கொடுத்ததுனால அந்த வீட்டில் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ணி நடக்கும். ஆனால் பரந்தூர் வந்து அது ஒரு கம்யூனிட்டி மாதிரி உள்ளேயே ஏரி பாசனம் அப்படி ஒரு மாதிரி அவங்க ஒரு 14-15 கிராம மக்கள் வாழ்கிறாங்க. அப்போ நீ அங்கே போய் ஏரியும் மூடுற நிலைமை வரும். அப்போ இது எல்லாமே அவன் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்றதுனால தான் அவங்க போராடுறாங்க. நீங்கள் வெளியில் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஏரி பிரச்சனை இந்த இதெல்லாம் வராது. அப்போ தேட வேண்டியது அண்ணாமலை போன்றவர்கள் தான் வெளியில் தேடி கொடுக்கணும். விஜயை தேட சொல்கிறது சரியான வாதமாக இல்லை.
இப்போ விஜய் வந்து அங்கே பார்வையிட்டது குறித்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதில் கவனிக்க வேண்டிய விஷயமா இருந்ததுன்னா செல்வ பெருந்தகையோட கருத்து. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி வந்து விஜய் இந்தியா கூட்டணிக்கு வரணும்லாம் பேசியிருந்தார். ஆனால் இந்த சந்திப்பின் போது அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் போய் பார்த்தா என்ன தாக்கம் ஏற்பட போகுது, அவரும் போய் பார்க்குறாரு, என்ன தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்னு ஒரு நெகட்டிவான ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறாரு.
விஜய் போய் பார்த்தால் என்ன தாக்கம் ஏற்பட போகிறது அப்படின்னா selvaperunthagai அதற்கு பதில் சொல்கிறாரு, அதுதான் தாக்கம். எதுவும் தாக்கம் இல்லைல்ல, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, எதுக்கு பதில் சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் பதில் சொல்கிற அளவுக்கு, அண்ணாமலை பதில் சொல்கிற அளவுக்கு, மற்ற கட்சி தலைவர்லாம் பதில் சொல்கிற அளவுக்குன்னா விஜய் போய் பார்க்கறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. நேற்று காலையிலேருந்து எல்லா மீடியாவும் என்ன பண்ணியிருந்தாங்க, லைவ், அவர் எங்கே வரப்போகிறார், இதோ கிளம்பி விட்டார், இதோ சட்டையை மாட்டுகிறார், இதோ ஷூ மாட்டுகிறார், புயல் கரை கிடக்கிற மாதிரி ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துருந்தாங்க.
லைவ் தான் அவர் கிளம்பி அங்கேருந்து புயல் கரையை கிடக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் அவர் என்ன பேச போகிறார் அதை உட்பட அங்கே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவர் அதெல்லாம் பேசுவார், இதை பேசுவார், மன்ற பழைய தீர்மானங்கள் எடுத்து பேசுவார் அதுன்னு. அப்போது அந்த அளவுக்கு நீங்கள் வேற போங்க, நடக்குமா? அப்போது ஏதோ ஒரு இது அவர் போனார்னா, அந்த இப்போ ரஜினி இருந்தார், அவர் ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிட்டாருன்னா அது 2-3 நாளைக்கு பேசு பொருளாக மாறும். அந்த மாதிரி இவர் வந்து அரசியலுக்கும் வந்துட்டார், நம்பர் 1 ஆக்டரு. இவர் வர்றாரு பேசுகிறாருன்னா அது பேசு பொருளாக மாறுது. எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா, நிதியமைச்சர் ஒரு நாள் முன்னாடியே அதை பற்றி விளக்கம் கொடுக்குற அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ இவர் விஜய் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே நான் இறங்குவேன், உங்க கூட நிற்பேன், அடுத்த தடவை நேராக ஏகனாபுரம் வருவேன்னு சொன்னால் அது இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்தும். மூணாவது, சட்ட போராட்டத்தில் நான் நிற்பேன் அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு விஷயம், அவருக்கு ஒரு பெரிய புகழ் சேர்க்குற விஷயமா மாறும். இப்போ நம்மளுடைய கோரிக்கையில் என்னென்னா, நீங்கள் அதுதான் இப்போ வந்து அவர் பரந்தூர் பேசுகிறாரு, பரந்தூரை சுற்றி இவங்க பேசுகிறாங்க. அவர் பல விஷயங்கள் பேசியிருந்தாருன்னா எல்லாருக்கும் அப்படியே மண்டை காஞ்சிட்டு இருக்கும். அப்போ இதுக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்பான் ஒருத்தன். அண்ணா யூனிவர்சிட்டி பற்றியும் பேசியிருக்காரு, என்ன சொல்கிறேன்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது, அந்த மாதிரி போகும். அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், அவர் வெறும் பரந்தூர்னா அந்த அவர்கிட்ட இப்போவும் அந்த பிரச்சனை இருக்குது. அதாவது எதை தொடணும், எதெல்லாம் தொட்டு அடிக்கணுன்றது இது வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். அது ப்ராக்டிஸில் தான் வரும். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா பாவம் புஸ்ஸி ஆனந்த் நேற்று அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்திட்டு cable wire cable wire driver மொல்லமாக வாங்க இப்படி தான் சொல்லுங்கிறார், ரன்னிங் கமிட்டி தான் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால் அது இது. இன்னொரு கோரிக்கை என்னென்னா, இன்னைக்கு வந்துட்டார், ஒரு 10 நாள் பொறுத்து வேற எங்கேயாவது ஒரு மேட்டருக்கு போகணும், இன்னொரு மேட்டரை தொட்டு வெளியில் பேட்டியாக கொடுக்கணும்.
தொடங்கிட்டேன்றாரு, விவசாயிகளுடைய காலடி மண்ணை தொட்டு என்னுடைய கள அரசியல் தொடங்குகிறது.
அதுதான் தொடங்குது. அது அக்டோபர் 27 அதான் சொன்னார். அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய இது வந்து டக்குன்னு ஒன்றுமே இல்லாமல் சைலண்ட் மோடு போனோம்னா தான் அவங்களுக்கு அப்படியே எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க. ஒன்றும் இல்லைன்னா அப்பாடா அப்படின்ட்டு, இன்னும் ஒன்றும் இல்லையா, ஏய் பனையூர் அரசியல், ஏய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு எகிரி அப்படியே அடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நேற்று மறுபடியும் வெளியே வந்தோன்னா மறுபடியும் இப்படி இருக்கிறாங்க. நீங்கள் இன்னும் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இதாகும். அப்போ நீங்கள் உங்கள் அரசியலை வேகப்படுத்தணும். எல்லாரும் சொல்கிறது சார் அதெல்லாம் இல்லை சார், அவரெல்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டார் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சார், இது வந்தாரா இதோட அவள் தான் சார் அப்படின்ற மாதிரி. அப்போ அதை பண்ண வேண்டிய பொறுப்பு அவருக்கு தான் இருக்குது. அது ஒன்றாச்சா. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவருடைய தேவை எல்லாருக்குமே அதிகரிச்சிருக்கு. இவர் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான விஷயம் அதிமுக பார்த்தீங்கன்னா திட்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி பெரிய கூட்டணி ஏன் திமுக பயப்படுது அப்படின்னு பார்த்தா, விஜய் யார் கூடயாவது சேர்ந்துருவாரோ, சேர்ந்துட்டா நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ. இவ்வளோ நாளாக எப்படி கணக்கு போட்டிருந்தாங்கன்னா, திமுக கூட்டணி நம்ம கூட்டணி அப்படியே இருக்குது, அங்கே ஒரே ஒரு பிரச்சாரம், பிஜேபி கூட சேர்ந்துருவார் பிஜேபி கூட சேர்ந்துருவார்னா யாரும் இங்கேருந்து போக மாட்டாங்க, அப்படியே ஓட்டின்னு போகலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி கூட்டணி கட்சிகளே பிரச்சனை. சிபிஎம் தோழர்லாம் கடுமையாக எதிர்க்கிற, நீங்கள் கூட பேட்டி எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கடுமையாக ஒரு எதிர்க்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. selvaperunthagai இன்னைக்கு நேற்று விஜயை கண்டித்த selvaperunthagai ஒரு 2 நாளைக்கு முன்னாடி விஜய் எங்களுடைய இந்தியா கூட்டணிக்கு வாங்க அப்படின்றார். யாருமே நம்ம பத்திரிகையாளர்கள் அதோடைய உள் அர்த்தத்தை உணரலை. கொஞ்சம் விலைக்கு சொன்னால் அது புரியும்னு நினைக்கிறேன். விஜய் நேற்றும் யாரை அட்டாக் பண்ணி பேசினார்? கபட நாடகம் போகிறதுல கில்லாடி திமுக நேரடியாக சொன்னார். நேரடியாக திமுகவுடைய அடிப்படையிலேயே கையை வைக்கிற மாதிரி தான் அவர் ஒவ்வொரு தடவையும் பேசுகிறார். திமுகவுக்கு விஜய் மேலே கடுமையான கோபம் இருக்குது. அப்படிப்பட்ட விஜய் இந்தியா கூட்டணி வரணும் அப்படின்னு selvaperunthagai பேசுனா கோச்சிக்க மாட்டாங்க. என்னை கூட நக்கீரனில் வந்திருக்கு, திமுக தலைமை selvaperunthagai பேசுனதுனால கோபத்தில் இருக்காங்க, இது சம்பந்தமாக விளக்கம் கேட்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வருது.
அதெல்லாம் யோசிக்காமையா பேசியிருப்பாரு.
அதுதான் இதுதான் பாயிண்ட்டு. நான் கூட அதான் யோசித்தேன். அப்போது ஒரு புத்தக விளையாட்டுக்கு இது வெளியீட்டுக்கு போகலான்னால நீங்கள் போகக்கூடாதுங்க வேணாங்கன்னு இவர் வேறு வழி இல்லாமல் கம்முன்னு இருந்துட்டாரு இவர் திருமாவளவன். அப்போ விஜய் பங்கேற்கிற புத்தக வெளியீட்டு விழாக்கே கூட்டணி கட்சியுடைய தலைவரே போகாத அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இதில் நீங்கள் வாங்க எங்கள் கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு வாங்கன்னா, இப்போ விஜய் வராருன்னா திமுக ஏற்றுக்குமா? அப்போ இந்தியா கூட்டணியில் இங்கே தமிழ்நாட்டில் திமுக பெரிய கட்சி, பெரிய கட்சி கூப்பிடாம எப்படி இவர் கூப்பிட முடியும்? இன்னொன்று அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆவாதுன்னா இப்போ அவங்கள கூப்பிட்டு ஆவாத வீட்டில் ஒரு வீட்டில் இருந்துட்டு ஆவாத ஒரு ஆள் எதிரி கூப்பிட்டு வா எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வேணாம், அப்போ என்ன கோச்சிக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் selvaperunthagai தெரியாதா? அவர் வந்து ஒரு இந்த அரசியலில் இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள் அவரும் ஒரு ரொம்ப அனுபவம் உள்ளவர், வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் கரெக்டாக பேசக்கூடியவர். அப்போ அவர் இந்த வார்த்தையை பேசுகிறனா என்ன அதோடைய பின்னணி அப்படின்னு விசாரிச்சா, விஜய் தரப்புலையும் அந்த தரப்புலையும் விசாரிச்சா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 10-12 நாள் இருக்குமா, இங்கேருந்து விஜய் தரப்புலேருந்து டெல்லி மெயினாக இவங்க ரெண்டு பேரும் சொல்லியான், புஸ்ஸி ஆனந்த் அண்டு ஜான் ஆரோக்கியசாமி கூட தெரியாதான். போய் பார்த்துருக்காங்க ராகுல் காந்தியை. ராகுல் காந்தி பார்த்ததில் பேசி அங்கேருந்து ஃபேஸ் டைமில் கால் போட்டு இங்கே விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. விஜய் இங்கே அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. அது அவருடைய ரெப்ரஸன்டேட்டிவ் பேசிட்டு கால் போட்டு கொடுத்துருக்காரு ஃபேஸ் டைம். இது உளவுத்துறை கூட மிஸ் பண்ணிருச்சு அப்படின்றாங்க. அப்போ அதில் வந்து சில நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் நிற்கிறோம், பண்ணலாம் நம்ம அப்படின்னு. அதுக்கப்புறம் கிடைச்ச சிக்னலில் தான் selvaperunthagai பேசுனதாக சொல்கிறாங்க. இல்லாட்டி அவர் ஏன் பேச போகிறாரு? இப்போ இந்த மாதிரி பேசிட்டா விட்ருவாங்களா? நேராக அங்கே ஃபோன் போகும், என்னங்க கூட்டணியில் இருந்துட்டு அப்படி பண்ணுறாரு அப்படின்னு. ரெண்டாவது இவரை மாற்றுங்கன்ற அளவுக்கு ப்ரெஷர் கொண்டு வருவாங்க. அப்போ அதெல்லாம் மீறி selvaperunthagai சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு சிக்னல் கிடைக்காம அவர் எப்படி சொல்லுவார்? அப்போ ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி நகருது. நம்ம சொல்லுவோமே சுவாரஸ்யமாக இருக்கும் சுவாரஸ்யமாக இருக்கணும், அதை நோக்கி நகருது. ஏன்னா காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனைனா, ஈரோடு கிழக்கு தொகுதியே பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக தானே பிடுங்கப்பட்டது. அவங்க வேணா சொல்லிக்கலாம். இன்னொன்று selvaperunthagai இந்தியா கூட்டணின்னு தான் சொல்கிறாரு. அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ளே விஜய் வந்தால் இந்தியா கூட்டணிலேருந்து இவங்க வெளியே போட்டோன்ற மாதிரி தான். ஏன்னா அவர் ஒன்றும் இந்தியா கூட்டணி அவங்க ஒன்றும் மதிக்கலையே. இந்தியா கூட்டணியில் இருந்துக்கிட்டு தானே ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டாங்க, இந்தியா கூட்டணி தலைவரையாக கூப்பிட்டாங்க நாணய வெளியீட்டு விழாக்கு. அன்னைக்கு கூட யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க அது வந்து கவர்மெண்ட் விழா தான் அப்படின்னு. அது கவர்மெண்ட் விழாவா? அது கவர்மெண்ட் விழா கிடையாது. இவங்க தானே கவர்மெண்ட்டு, இவங்க தான் நடத்துகிறாங்க. அப்போ அதுக்கு யாரை கூப்பிடணும்னு இவங்க தீர்மானிக்கணும். அப்போ இந்தியா கூட்டணியில் இருந்து கொண்டே அவர்கள் என்டிஏ கூட்டணியிலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ இவர் கூப்பிட்டுருக்காரு. அநேகமாக அது வெடிக்க ஆரம்பிக்கும்.
இல்லை, அதுவும் ரெண்டு கூட்டணியா இருக்குல்ல. கூட்டணின்னு பார்த்தா ஸ்டேட்ல மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் திமுக தலைமையில் இருக்கிறது, காங்கிரஸ் தலைமையில் இருக்கிறது இந்தியா கூட்டணி. அப்போ இதுல வேற ஏதாவது கணக்கு இருக்கா? சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்?
சட்டமன்ற தேர்தலில் விஜய் வராரு வச்சுங்க, இந்தியா கூட்டணியில் நம்ம எல்லாரும் பீகாரில் போய் போட்டிடணுமா சொல்லுவாங்க? தமிழ்நாட்டில் தானே போட்டி போடணும். அப்போ இந்த கூட்டணிக்குள்ளே விஜய் வராரு வாங்கன்னு காங்கிரஸ் கூப்பிடுதுன்னா காங்கிரஸும் விஜயும் கூட்டணி வைக்கிறதான்னு அர்த்தம். காங்கிரஸ் விஜய் கூட்டணி வச்சா இடதுசாரி சும்மா இருப்பாங்களா? பங்கு எங்கே போகிற, நானும் வரேன் பங்குன்னு வந்துடுவாங்க. இங்கே சரியில்லை, மேட்டர் சரியில்லைன்னு வந்துடுவாங்க. விசிகா பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்குதுல, பாமக இருப்பங்கு வந்துடுறேன்னு அவர் ஜாயின் பண்ணுவாப்புல. மதிமுக வரவே வராது. அவர் கூட நேற்று ஏதோ சொல்லியிருக்காரு, கரெக்டாக சொல்லியிருக்காரு. அவர் போய் பார்க்கல தப்பு கிடையாதுங்க. பரந்தூர் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, விஜய் போய் பார்த்துருக்காரு, அதில் ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னு. உண்மையிலேயே திமுக கூட்டணியிலேருந்து ஒரு பாசிட்டிவ் வாய்ஸ் வந்தது நம்ம துரை வைகோட்ட இருந்தான். அந்த பேட்டி பார்த்தீங்களா? ரொம்ப பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு விஜய். அந்த மக்கள் ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு கட்சி தலைவர், தலைவர்ன்ற முறையில் போய் பார்த்துருக்காரு. அதுலலாம் அது வரவேற்க வேண்டிய விஷயங்கன்றார் அவர். அப்போ அவரும் ஏதோ கம்பெனியை அந்த இது மெயின் கம்பெனிலேருந்து பிரிக்கிறதுக்கு ஏதோ முடிவு பண்ணிட்டார் போல். அப்போ காலங்கள் மாறும்போது இப்படி எல்லாம் மாறுங்க.
இல்லை, இப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சு வரும்போது இதுக்கு முன்னாடி நம்ம விசிகா பார்த்தோம், புத்தக வெளியீட்டு விழாலேயே திருமாவளவன் வரலைன்னு சொன்னப்போ கூட கடைசியில ஒரு டச் கொடுத்தார் விஜய்.
ம் ம்
அவர் வரவில்லை என்றாலும் அவருடைய எண்ணங்கள் இங்கே தான் இருக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு.
ஆமாம். அதுக்கு அவர் ஒரு டச்சு கொடுத்தாரு பார்த்தீங்களா? நான் அங்கே இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன்னாரு. அவங்கள விட்டுருங்க.
ஏன்னா அவருக்கிட்ட
இல்லை, விஜய் சைட்ல இருந்து ஒரு சிக்னல் வரணும்ல. நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ்ல இப்படி ஒரு டாக் போயிருக்கு அப்படின்னா விஜய் அதை எங்கேயுமே ரிசீவ் பண்ண மாதிரியோ அக்னாலேஜ் பண்ண மாதிரியோ தெரியலையே.
விஜய் எதுக்கு தான் அவங்க சைடில் அந்த சிக்னல் வந்துக்குதுங்க? நீங்கள் யார்கிட்ட போய் கேட்பீங்க சொல்லுங்கள்? பேசுனா நேற்று பேசியிருக்கணும். இல்லை ஒரு பேட்டி கீட்டி எடுக்கும்போது யாராவது ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படி தான் இருக்குது எங்களுக்கு எண்ணம் அப்படின்னு சொல்லணும். இங்கே தான் யாருமே இல்லையா. அவர்கிட்ட போனாலே தலைவர் வருவார், தலைவர் எல்லாத்தையும் சொல்லுவார், தலைவர் தான் எல்லாம். ஏப்பா அங்கே அந்த கையில் எடுங்கப்பா, நீங்கள் வேற அப்படியே போயிடுறாரு மைக் எடுத்துட்டு. அவர் வந்து பொதுச் செயலாளர், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால அவங்க தரப்பில் வந்து இல்லை, நான் விசாரித்த வரைக்கும் இதுதான் பாசிட்டிவான இது சிக்னல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படி கூட வராதிங்க, இப்படி வாங்கன்றான். selvaperunthagai எப்படிங்க பேசுவார்? அவர் வந்து பேசிட்டு இங்கே கூட்டணியில் இருக்க முடியுமா? பெரிய கூட்டணிங்க அது, திமுக கூட்டணியுடைய பெரிய அண்ணா அவர் தானேங்க.
இல்ல, அவருடைய லாஜிக் வேற மாதிரி கூட இருக்கலாம்ல. இப்ப திமுகவை உள்ளடக்கி அந்த கூட்டணிக்கு தானே நான் கூப்பிடுறேன், திமுக தான் தலைமையா இருக்கும், கூப்பிடுறது என் உரிமை.
அதுக்கு எப்படி நீங்கள் விஜயை கூப்பிடுவீங்க? விஜய் எப்படிங்க கூப்பிடுவீங்க? ஆஹா
ஒரு காலத்துல திமுகவை எதிர்த்த கமல் இந்தியா கூட்டணிக்குள்ள வரலையா?
ஏங்க சும்மா அந்த ஜோக்கெல்லாம் அடிக்கக்கூடாது. நீங்கள் கமல் தானே வந்தார். மக்கள் நல கூட்டணி எங்கே இருக்குது?
மக்கள் நீதி மய்யம் வந்துருச்சுல்ல.
சாரி, மக்கள் இரண்டும் ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. மக்கள் நல கூட்டணி வச்சாங்க, ஒன்றும் இல்லாமல் போனாங்க, இங்கே வந்து ஜாயின் பண்ணினாங்க, இங்கேயே கிடக்குறாங்க. மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தார், யார் யாருக்கும் இது பண்ணார். அந்த அம்மா யாரோ பஸ்ஸில் ஒழுங்காக பஸ்ஸு ஓட்டாமல் பண்ணிச்சு, அந்த அம்மா கூப்பிட்டு ஒரு கார் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரும் இங்கே வந்து அறிவாலயம் வாசலில் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அதனால்
நாட்டின் நலன் கருதி ஒரு முடிவெடுத்தேன்னு சொல்றாரு அவர். நம்ம
நாட்டு நலன்னா திமுக கூட்டணியில் இருக்கணும்னு யார் சொல்றது? அதனால் நீங்கள் பரம எதிரிங்க. இப்போ நீங்கள் அதிமுக கூட மன்னிச்சிடுவாங்க, ஏன்னா எங்கே அப்படி சைடில் கையாட்டிக்கலாம் தலைவர்களோட. விஜய் இதில் நீங்கள் பண்ணவே முடியாது. அப்போது விஜய் வந்து என்னென்னா, இன்னைக்கு அவங்க திமுக எப்படி பார்க்குதுன்னா, நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பேசுனது தான், நீங்கள் ஒரு விஷயம் யார் இறங்குறான்றது. இப்போ ஏடிஎம்கேல யாராவது போய் பார்க்க போகிறாங்கன்னா கூட பெருசாக அவங்க பார்ப்பாங்க, பேசுவாங்க, வழக்கமாக எடுத்துவாங்கன்ற மாதிரி போயிடும். அப்போ விஜய் வராருன்னா அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேருந்து எல்லாம் அதெல்லாம் கவர் பண்ணக்கூடாதுன்னா, ஏங்க நான் பண்ணலன்னா அவர் பண்ணிட்டு வருங்க, எங்களுக்கு டிஆர்பி அடிப்படுங்க, அடுத்த தடவை பார்த்துக்கலாங்கன்ற லெவல் தான் இன்னைக்கு விஜய்க்கு கவரேஜ் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட விஜய் வராருன்னா இன்னொன்று நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க? உங்கள் கூட்டணி தான் பலமாக இருக்குது, நல்லா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு விஜய் கூப்பிடுறீங்க?
பாசிச சக்திகளை வீழ்த்தணும், இந்துத்துவ சக்திகளை வீழ்த்தணும்னு.
அதிமுக கூப்பிடுங்க, அவங்க தான் ரெடியாக இருக்காங்களா. பிஜேபியே வேணாம், பாசிச சக்தியை வீழ்த்துவோம், நாங்களும் ரெடின்னு தான் அவங்க நிற்கிறாங்களே. பாமக கூப்பிடுங்களேன் பார்ப்போம். பாமக நீங்கள் பிஜேபிலேருந்து வாங்க, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே, வாங்க எங்களோட வாங்க அப்படின்னு பாமக கூப்பிட வேண்டியதானே. ஏன் விஜயை மட்டும் கூப்பிடுறாரு selvaperunthagai? எனக்கு கிடைத்த தகவல் அந்த ஒரு கிரீன் சிக்னல் கிடைச்சதுனால தான். இன்னொன்று நீங்கள் யோசிங்க, அடுத்த எலெக்ஷன் எடுத்து எலெக்ஷன் நோக்கி நகருது, அப்போ யார் முந்திக்கிட்டோன்றது தான் மேட்ரு. நாளைக்கு அதிமுக கூப்பிட்டு விஜய் எவ்வளோ கூட்டணி வச்சான்னா இவங்க இலவு காத்து கிளியாயிடுவாங்க. அப்போ இன்னைக்கு
ஆனா காங்கிரஸுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கா? விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் பிளேயர் தான், அவர் கூட்டம் வர்றதை வச்சு நம்ம கணக்கு போட முடியாது. திமுகன்றது ப்ரூவனா இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டின்றது தெரியும். அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு என்ன தேவை இருக்கு விஜயோட போய்? விஜய்க்கு வேணா கூட காங்கிரஸ் தேவைப்படலாம்.
காங்கிரஸுக்கு என்ன தேவைன்னா 25 சீட்டு தான் கொடுப்பீங்க.
சீட்டா முக்கியம், 50 சீட்டு கூட கொடுக்கலாம் இன்னொரு கட்சியில, அது ஜெயிக்கணும்ல.
அந்த ஒரு பாயிண்டை வச்சுட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் அதனால தான் பல இடங்களில் சொல்கிறேன், அதிமுக காங்கிரஸ் மற்ற எல்லாம் சேர்ந்தா இந்த தட்டு தூக்கிக்கும், அந்த தட்டு இறங்கிக்கும். அப்போ நீ 50 போனாலும் 50ல் 40வது நிச்சயம். அப்போ 25க்கு 40ன்றது ஒரு முன்னேற்றம்,
ஒரு துண்டு போட்டு வைக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லலாமா?
அவ்வளோதான். அதுதானுங்க அரசியல். நீங்கள் அரசியலில் வந்து நீங்கள் என்ன, இவங்களுக்கு என்ன பட்டா எழுதி கொடுத்துருக்கா? பட்டா எழுதி கொடுத்த கே பாலகிருஷ்ணன் என்ன கதியானார் தெரியும்ல. அப்போது இவங்க வந்து என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி மூவ்மெண்ட் பண்ணுறாங்க. என்னுடைய இது வந்து நான் விசாரித்த வரைக்கும் இன்னும் ஒரு மூவ்மெண்ட்டு விஜய், காங்கிரஸ் அண்டு ஏடிஎம்கே இவங்க எல்லாருமே சில தொகுதிகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இறங்குற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்குதா தகவல். போக போக எல்லாம் வெளியில் வரும். பூனைக்குட்டி வெளியே வராமல் போயிடும். கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வரப்போகுது. அதனால நீங்கள் அப்படியே நாங்கள் சாஸ்வதமாக இருப்போம், எங்கள் கூட்டணி அப்படியே இருக்குன்றதெல்லாம் வந்து சொல்லிக்கலாம். எல்லாரும் இந்த ட்ரெண்டெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ நேற்று அவர் திட்டினார் பார்த்தீங்களா, கார்த்தி சிதம்பரமே விஜயை பற்றி போனது தப்புன்னு சொல்லிக்கிறாரு பார்த்தீங்களா, selvaperunthagai சொல்லிக்கிறாருன்னு. அதெல்லாம் சொல்ல தான் செய்வாங்க. இப்போ திருமாவளவன் இங்கே போயிட்டு மறுநாளே போயிட்டாங்க, அவர் பிறந்த நாளுக்கு இவர்கிட்ட புக்கை கொண்டு போய் கொடுத்து முதல்ல ஒரு ஆசி வாங்கினான்னு பண்ணுறாருல்ல, அது எல்லாமே கதை தான். திடீர்னு ஒரு நாள் எல்லாம் வெளியே போயிடுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் இதே பத்திரிகையில் கேட்பாங்களா, என்னங்க அன்னைக்கு அப்படி பண்ணீங்க, உங்கள் பிறந்த நாளுக்கு நீங்கள் போய் அவரை போய் பார்த்தீங்க, இப்படிலாம் பண்ணீங்களே, என்னங்க அந்த மாதிரி விட்டு வந்துட்டீங்களேன்னா, அது அன்னைக்கு அவங்க ஒரு புது கதை சொல்லுவாங்க. அந்த கதையை கேட்டுக்கிட்டு அதுலேருந்து வாதத்தை எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. கரெக்டாக? இதுதான் அரசியல். அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் யோசிச்சது இந்த மாதிரி விஷயம். காங்கிரஸ் தரப்புலையும் கேட்டதுக்கு ஆமாம், இல்லாட்டி தலைவர் அப்படிலாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தலைவர் அளந்து நிதானமாக பேசக்கூடியவர். இந்த விவகாரம் காங்கிரஸுக்கு அந்த சொல்கிறேன் நான், அதான் ஈரோடு கிழக்கு வாங்கினதுலேருந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க பார்க்குறாங்க. நம்ம வந்து அதான் மாதவ அர்ஜுன் இந்த தெலுங்கு படத்தெல்லாம் அடி வாங்கிறதுக்கு முன்னாடி கடைசி ஆள் ஒருத்தன் சொல்லிட்டு போவான், நான் இல்லைன்னா ஒருத்தன் வருவான்டா இருறான்ட்டு மேட்டர் முடிச்சிருவான். அந்த ஒரு வார்த்தை எல்லாருக்கும் இதாகி கதையை முடிப்பாங்க, வில்லன் கதையை. அந்த மாதிரி யாதவ் அர்ஜுன் நீங்கள் உங்களால் நான் எங்களாலேயும் நீங்கள் தான், அதை மறந்துடாதீங்கன்ட்டு அந்த கருத்தை ஒரு வாதத்தை உருவாக்கி விட்டார். அது இவங்களுக்கும் அது பொருந்தும்ல. உங்களால நான்னா எங்களாலேயும் நீங்கள் தான், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஏது? அதனால் அதை நோக்கி நகரம். இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். நாளைக்குனா இந்த வருடங்களில் என்னென்ன நடக்கும் மாற்றங்கள்.
நன்றி சார்.
நன்றி.